வெளிப்படுத்தல் உறுதி ஒரு சட்ட ரீதியான உறுதியா இல்லையா? வெளிப்படுத்தல் உறுதி ஊடாக எவ்வாறு காணி மோசடிகள் இடம்பெறுகின்றது? இந்த இரண்டு விடயங்களும் தற்பொழுது மக்கள் மத்தியில பேசு பொருளாக இருக்கின்ற மிக முக்கியமான விடயங்களாக காணப்படுது. அனைவருக்கும் வணக்கம். நான் சட்டத்தரணி தனஞ்சயன். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போற விடயம் வெளிப்படுத்தல் உறுதியினுடைய சட்ட ரீதியான தன்மை தொடர்பாக பார்க்க போறோம். இந்த வீடியோவின் ஆரம்பத்தில் நாங்கள் உறுதிகள் தொடர்பாக பார்க்கல பல்வேறு வகையான உறுதிகள் காணப்படுது. அறுதி உறுதி என்று சொல்லி சொல்றோம், நன்கொடை உறுதி என்று சொல்லி சொல்றோம், பிரிவிடல் உறுதி என்று சொல்லி சொல்றோம், ஈட்டுறுதி என்று சொல்லி சொல்றோம். இந்த வகையில வெளிப்படுத்தல் உறுதியும் சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வகையான உறுதி தான். உண்மையில வெளிப்படுத்தல் உறுதி என்று சொல்லி சொன்னா என்னென்று சொல்லி பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா, அந்த உறுதியினுடைய பெயர்லேயே அதற்குரிய விளக்கமும் உள்ளடங்கி இருக்கின்றது. அதாவது நாங்கள் ஏதாவது ஒரு விடயத்தை வெளிப்படுத்த வேண்டும் என சொல்லி சொன்னால் குறித்த அந்த உறுதி ஊடாக நாங்கள் வெளிப்படுத்த முடியும். ஒரு நபர் தன்னுடைய உரிமையாண்மை தொடர்பாக ஏதாவது ஒரு விடயத்தை வெளிப்படுத்த வேண்டுமானால் அதை வெளிப்படுத்தல் உறுதி ஊடாக வெளிப்படுத்த முடியும். அது அந்த காணியினுடைய விஸ்தீரணம் சம்பந்தமான ஒரு விடயமாக இருக்கலாம், அது அந்த காணி தொடர்பான எல்லைகள் சம்பந்தமான ஒரு விடயமாக இருக்கலாம், அது அந்த காணி தொடர்பான உரிமையாண்மை சம்பந்தமான ஒரு விடயமாக இருக்கலாம். இந்த வகையில ஒரு நபர் தான் தன்னுடைய காணி தொடர்பாக என்னென்ன விடயங்களை வெளிப்படுத்த வேண்டும் என நினைக்கின்றாரோ அந்த விடயங்களை வெளிப்படுத்தல் உறுதி ஊடாக வெளிப்படுத்த முடியும். எவ்வாறு ஒரு நபர் தான் தன்னுடைய வெளிப்படுத்தல் உறுதியை நிறைவேற்ற முடியும் என சொல்லி நாங்கள் பார்க்கல, உண்மையில அந்த சம்பந்தப்பட்ட நபர் ஒரு பிரசித்த நொத்தாரிசை அணுகி அந்த பிரசித்த நொத்தாரிசு ஊடாகத்தான் அந்த வெளிப்படுத்தல் உறுதியை செய்ய முடியும். உண்மையில அந்த பிரசித்த நொத்தாரிசு குறிப்பிட்ட விடயத்தை செவிமடுத்து அவருக்கு எந்த வகையான வெளிப்படுத்தலை செய்ய வேண்டும் என நன்கறிந்து அதன் அடிப்படையிலே தான் அந்த வெளிப்படுத்தலை செய்ய வேண்டும். அநேகமான பிரசித்த நொத்தாரிசுகளால் வெளிப்படுத்தல் உறுதி செய்யப்படுகின்ற போது அது தொடர்பான ஒரு உறுதிப்படுத்தலை சத்தியப்பூற்று வடிவிலே குறிப்பிட்ட சம்பந்தப்பட்ட நபரிடமிருந்து பெற்று அதன் பின்னர் அவர்கள் அந்த வெளிப்படுத்தல் உறுதியை செய்கின்றார்கள். அநேகமான வெளிப்படுத்தல் உறுதிகள் செய்யப்படுகின்ற போது புதிய ஒரு சர்வே பிளான், அதாவது நில அளவை படம் ஒன்று பெறப்பட்டு அந்த நில அளவை படத்தின் அடிப்படையிலேயே வெளிப்படுத்தல் உறுதிகள் செய்யப்படுகின்றன. பின்னர் அந்த வெளிப்படுத்தல் உறுதிகள் அத்தாட்சிப்படுத்தப்பட்டு அது சம்பந்தப்பட்ட நிலம் அமைந்திருக்கின்ற காணி பதிவகத்திலே பதிவுக்காக சமர்ப்பிக்கப்படுகின்றது. வெளிப்படுத்தல் உறுதிகளை எழுதுகின்ற போது அந்த வெளிப்படுத்தல் உறுதிகளை உடனடியாக காணி பதிவகங்கள் பதிவு செய்து கொடுக்காது. தற்பொழுது உள்ள நடைமுறையில் அந்த சம்பந்தப்பட்ட வெளிப்படுத்தல் உறுதியை அதனுடைய பிரதியை அந்த காணி பதிவகம் சம்பந்தப்பட்ட பிரதேச செயலாளர் பிரிவுக்கு அனுப்புகின்றது. சம்பந்தப்பட்ட பிரதேச செயலாளர் குறிப்பிட்ட அந்த வெளிப்படுத்தல் உறுதியினுடைய பிரதியை சம்பந்தப்பட்ட கிராம சேவையாளருக்கு அனுப்புகின்றார். சம்பந்தப்பட்ட கிராம சேவகர் குறித்த அந்த வெளிப்படுத்தல் உறுதிக்குரிய காணிக்கு நேரடியாக விஜயம் செய்து அந்த காணியை பார்வையிட்டு அந்த காணி தொடர்பாக ஏதாவது பிணக்குகள் இருக்கின்றதா இல்லையா என்ற விடயத்தை அறிக்கைப்படுத்தி அந்த காணியானது ஒரு அரச காணி அல்ல, அது ஒரு தனியார் காணி என்ற உறுதிப்படுத்தலையும் செய்து மீள பிரதேச செயலாளர் ஊடாக காணி பதிவகத்துக்கு அந்த உறுதிப்படுத்தல் அனுப்பி வைக்கப்படுகின்றது. அவ்வாறான ஒரு உறுதிப்படுத்தலை பெற்றதன் பிற்பாடுதான் அநேகமான காணி பதிவகங்களில் குறித்த அந்த வெளிப்படுத்தல் உறுதியானது பதிவு செய்து மீள அந்த பதிவு செய்த உரிய பிரசித்த நொத்தாரிசிடம் வழங்கப்படுகின்றது. இந்த நடைமுறையானது அனைவராலும் ஏற்று அங்கீகரிக்கப்பட்ட, அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சட்ட ரீதியான நடைமுறையாக காணப்படுகின்றது. இதன் அடிப்படையில் வெளிப்படுத்தல் உறுதி ஒன்றை எழுதுவதும் அந்த உறுதி ஒரு சட்ட ரீதியான படிமுறை ஊடாக, காணிப்பதிவகம் ஊடாக, பிரதேச செயலாளர் ஊடாக, கிராம சேவர் ஊடாக உறுதிப்படுத்தப்பட்டு பதிவு செய்யப்படுவதும் ஒரு சட்ட ரீதியான நடைமுறையாக காணப்படுகின்றது. எங்கள் எல்லோருக்கும் தெரியும், வடக்கு கிழக்கு பகுதிகளில் உள்ள மக்கள் கடந்த 4 தசாப்தங்களாக பல்வேறு இடப்பெயர்வுகளை சந்தித்தவர்கள். அவர்கள் அவ்வாறு இடப்பெயர்வுகளை சந்தித்த போது தங்களிடம் இருந்த காணி தொடர்பான ஆவணங்களை, மூல உறுதிகளை பலர் தொலைத்திருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கிலே அமைந்திருந்த பல்வேறு காணி பதிவகங்களிலே காணப்பட்ட ஆவணங்களும் அழிந்திருக்கின்றன, தொலைந்திருக்கின்றன. குறிப்பாக முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணத்தினுடைய சில பகுதிகளில் உள்ள காணி பதிவகத்தினுடைய ஆவணங்கள் பகுதியளவிலே அழிவடைந்திருக்கின்றன. இந்த ஒரு சூழ்நிலையில் எந்த விதமான தனக்குரிய காணிக்குரிய உறுதியையோ அல்லது பதிவுகளையோ அற்ற ஒரு நபர் குறித்த அந்த காணி தொடர்பான ஆவணம் ஒன்றை உருவாக்க முயலுகின்ற போது அவருக்கு இருக்கின்ற ஒரே ஒரு வழியாக இந்த வெளிப்படுத்தல் உறுதிகள் காணப்படுது. அனைத்து ஆவணங்களையும் தொலைத்த அல்லது இழந்த ஒரு நபர் வெளிப்படுத்தல் உறுதி ஊடாகவே தான் மீள தனது தனியார் காணிக்கான உறுதியொன்றை மேற்கொள்ளக்கூடிய அல்லது உருவாக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஒன்று காணப்படுகின்றது. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கை முறைதான். ஆனால் இங்கே பிரச்சனை எங்கே வருகின்றது என்று சொல்லி சொன்னால், ஒரு நபர் தனது காணியற்ற இன்னொரு நபரினுடைய காணியை தனது காணியாக கோரி வெளிப்படுத்தல் உறுதியை முடிக்க முயலுகின்ற சந்தர்ப்பத்திலே தான் இந்த வெளிப்படுத்தல் உறுதி தொடர்பான பிரச்சனை எழுகின்றது. வடக்கு கிழக்கிலே கடந்த 2 தசாப்தங்களில் பல இடங்களிலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம், ஒரு நபர் தன்னுடைய காணி அல்லாத ஒரு காணிக்கு வெளிப்படுத்தல் உறுதியை முடித்ததாக கூறப்படுகின்றது. இந்த விடயத்தை நாங்கள் செய்தித்தாளூடாகவும் சமூக வலைதளங்களூடாகவும் தொடர்ச்சியாக கேட்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில ஒரு நபர் தனக்கு சொந்தமில்லாத இன்னொரு நபருடைய காணி மீது அவ்வாறான ஒரு வெளிப்படுத்தல் உறுதியை முடிப்பது சட்ட ரீதியற்றது என்பதுடன் இது ஒரு மோசடி நோக்குடையதாக சட்டத்தால் பார்க்கப்படுகின்றது. தண்டனை சட்ட கோவையினுடைய பிரிவு 388, பிரிவு 389 அடிப்படையில் தண்டிக்கக்கூடிய ஒரு குற்றமாகவும் இது காணப்படுகின்றது. உண்மையில மோசடி நோக்கத்துடன் உறுதிகளை தயாரிக்கின்ற போது நேரடியாக வெளிப்படுத்தல் உறுதி என்று அல்லாமல் இன்னொரு நபரினுடைய பங்கை வெளிப்படுத்தாது முடிக்கின்ற உறுதிகள், இன்னொரு நபரினுடைய பங்கை அவருடைய உரித்தை வெளிப்படுத்தாது தான் தான் பூரண உரிமையாளர் என்று வெளிப்படுத்தி முடிக்கின்ற உறுதிகளும் இவ்வகையான மோசடி நோக்குடைய உறுதிகளாகவே கருதப்படுகின்றன. எங்களுக்கு தெரியும், காணிகள்ல ஒரு வகையாக சொரியல் காணிகள், அதாவது ஆங்கிலத்திலே கோ-ஓன் ப்ராப்பர்ட்டி என அழைப்பார்கள், சொரியல் காணிகள் காணப்படுகின்றது. அந்த சொரியல் காணியில் அனைத்து நபர்களுக்கும், சொந்தக்காரராக இருக்கின்ற அனைத்து நபர்களுக்கும் பங்குகள் காணப்படும். உண்மையிலே நாங்கள் ஒரு அறுதி உறுதியை முடிக்க வேண்டுமாயின் அனைத்து நபர்களினுடைய அனுமதியுடன் தான் அந்த காணியை விற்க முடியும். அல்லது அந்த சொரியல் காணியில் உள்ள எங்களுடைய உரித்தை விளம்ப வேண்டுமாயின், வெளிப்படுத்த வேண்டுமாயின் அனைத்து ஏனைய சொரியல் காணியினுடைய உரிமையாளர்களதும் அனுமதி பெறப்பட வேண்டும். ஆனால் இங்கே ஏனைய சொரியல் காணியினுடைய பங்காளர்களினுடைய அனுமதி பெறப்படாது, தான் தான் அந்த ஒட்டுமொத்த காணிக்கும் பூரண உரிமையாளர் என்கின்ற வகையிலே வெளிப்படுத்தல் உறுதிகள் வந்து முடிக்கப்படுது. இந்த வகையான வெளிப்படுத்தல் உறுதிகளும் வந்து மோசடி நோக்கத்துடனான உறுதிகளாகவே கருதப்படுகின்றது. உண்மையில இவ்வாறான நடவடிக்கை முறைகள், இவ்வாறான செயற்பாடுகள் ஒரு தண்டனைக்குரிய குற்றமாக காணப்படுகின்றது. அவ்வாறான வெளிப்படுத்தலை செய்கின்ற நபர் தன்னுடைய காணி என கோருகின்ற நபருக்கு எதிராக மிக கடுமையாக சட்டம் தற்பொழுது அமல்படுத்தப்படுகின்றது. இது தொடர்பாக மக்கள் அனைவரும் பூரண அறிவு பெற்றவர்களாக காணப்பட வேண்டும். இரண்டாவது ஒரு வகையாக பார்க்கலாம், புலம்பெயர்ந்து இருக்கின்ற மக்களினுடைய காணிகளை தமது காணிகள் என அடையாளப்படுத்தி வெளிப்படுத்தல் உறுதி முடிக்கின்ற சில சந்தர்ப்பங்கள் காணக்கூடியதாக இருக்குது. அந்த காணிகள் புலம்பெயர்ந்த மக்களுக்கு சொந்தமாக இருக்கலாம், அல்லது அவர்களுடைய பெற்றோருக்கு சொந்தமாகி அவர்களுக்கு சொந்தமான காணிகளாக இருக்கலாம். உண்மையில இப்படியான காணிகளை தமது காணிகள் என சொல்லி வேறொரு நபர் வந்து வெளிப்படுத்தல் உறுதி ஒன்றை முடிப்பாராக இருந்தால் அது வந்து ஒரு தண்டனைக்குரிய மோசடி நோக்கத்துடனான ஒரு குற்றமாக இருக்கும். இந்த இரண்டு பிரதான வழிகளின் ஊடாகவும் தான் இந்த வெளிப்படுத்தல் உறுதி ஊடாக சட்ட ரீதியற்ற மோசடி நோக்கத்துடனான செயற்பாடுகள் வடக்கு கிழக்கு பகுதிகளில் வந்து இடம்பெறுகின்றது. இந்த விடயங்கள் தொடர்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளிலே இருக்கின்ற மக்களும் தமது காணிகளை இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளிலே கொண்டிருக்கின்ற புலம்பெயர்வாழ் மக்களும் அறிவுடைய நபர்களாக காணப்பட வேண்டும். குறிப்பாக நாங்கள் பார்க்கலாம், யாழ்ப்பாண மாவட்டத்தில் வந்து வலிவடக்கு, வலிகிழக்கு போன்ற பகுதிகள், வடமராட்சியினுடைய வடக்கு பகுதிகள், வடமராட்சி கிழக்கு பகுதிகளில் வந்து நீண்ட காலமாக அரசிடம் இராணுவத்திடம் இருந்த காணிகள் வந்து படிப்படியாக விடுவிக்கப்படுகின்றன. இந்த காணிகள் தொடர்பான ஆவணங்கள் வந்து பல மக்களிடம் தற்பொழுது இல்லை. பல மக்கள் அந்த ஆவணங்களை வந்து தொலைத்திருக்கின்றார்கள். அந்த மக்கள் தங்களுடைய காணிகளை, தங்களுடைய சொத்துக்களை மீள அடையாளப்படுத்தி உரிமை கோருகின்ற போது தொலைத்த ஆவணங்களை புதிதாக மேற்கொள்ள வேண்டிய நிலை ஒன்று அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் ஆவணங்களை மேற்கொள்ளிக்க, உறுதிகளை மேற்கொள்ளிக்கல, உறுதிகளை பெற்றுக்கொள்கின்ற போது, வெளிப்படுத்தல் உறுதி ஊடாக உறுதிகளை பெற்றுக்கொள்கின்ற போது அவர்கள் மிகுந்த கவனத்துடன் செயற்பட வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் இன்னொரு நபருடைய காணிக்கு நாங்கள் வந்து வெளிப்படுத்தல் உறுதியை செய்யக்கூடாது. இந்த விடயங்கள் தொடர்பாக கட்சிக்காரர் தங்களை அணுகுகின்ற சந்தர்ப்பத்திலே பிரசித்த நொத்தாரிசுகளும் குறித்த சட்ட ரீதியான விடயங்களை சரியாக குறித்த நபர்களுக்கு விளங்கப்படுத்தி சட்ட ரீதியாக அதில் முக்கியமாக அவர்களிடமிருந்து ஒரு சத்திய கூற்றொன்றை, அஃபிடவிட் ஒன்றை பெற்று அதன் அடிப்படையிலே அந்த காணிகளை நிறைவேற்றுவது அல்லது காணிகள் தொடர்பான வெளிப்படுத்தல் உறுதிகளை நிறைவேற்றுவது குறித்த பிரசித்த நொத்தாரிசுகளுக்கும் பாதுகாப்பான ஒரு விடயமாக இருக்கும். உண்மையில எடுத்த உடனேயே நாங்கள் வெளிப்படுத்தல் உறுதியை எழுதாது, மாறாக அந்த காணி தொடர்பான பூரணமான தேடுதல் ஒன்றை செய்து, சர்ச் ஒன்றை காணி பதிவகத்திலே செய்து அந்த காணி தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தால் அல்லது மூலப்பிரதி இணைப்பிரதிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தால் அந்த பிரதிகளை தேடி பெற்றுக்கொண்டு அந்த பிரதிகளின் உதவியுடன் அந்த காணி தொடர்பான ஒரு புதிய ஆவணம் ஒன்றை அல்லது புதிய வெளிப்படுத்தல் உறுதி ஒன்றை செய்யக்கூடியதாக இருந்தால் அது மிகவும் வலிதுள்ள ஒரு உறுதியாக காணப்படும். ஏனென்றால் நாங்கள் வெளிப்படுத்தல் உறுதியை ஒன்றை முடித்தாலும் அந்த உறுதி மாவட்ட நீதிமன்றில் இன்னொரு நபரால் கேள்விக்குட்படுத்தப்பட்டால் அது ஒரு வலிதற்ற உறுதியாக மாறும். அல்லது வெளிப்படுத்தல் உறுதி ஒன்றோடு நாங்கள் ஒரு நிதி கம்பெனிக்கு அல்லது ஒரு வங்கிக்கு சென்று நாங்கள் ஒரு கடனை பெற முடியாது. இப்படியான பிரச்சனைகள் இருக்கிற காரணத்தால நாங்கள் எப்பொழுதும் வெளிப்படுத்தல் உறுதியை நிறைவேற்ற முதல் முறையான ஒரு தேடுதலை செய்து, சர்ச் ஒன்றை செய்து அதன் அடிப்படையிலே நாங்கள் பெறக்கூடிய அனைத்து தகவல்களையும் பெற்று பெறப்பட்ட தகவல்கள் சரியான, உண்மையான, நேர்மையான தகவல்கள் என்பதை உறுதிப்படுத்தி அதை ஒரு சத்தியக்கூற்று வடிவிலே குறித்த சம்பந்தப்பட்ட வெளிப்படுத்துகின்ற நபரிடமிருந்து பெற்று அதன் பின்னர் அந்த வெளிப்படுத்தல் உறுதியை செய்வது அந்த வெளிப்படுத்தல் உறுதியை செய்கின்ற நபருக்கும் அந்த வெளிப்படுத்தல் உறுதியை நிறைவேற்றுகின்ற அந்த பிரசித்த நொத்தாரிசுக்கும் எப்பொழுதும் பாதுகாப்பானதும் நன்மை பயக்கின்ற ஒரு விடயமாகவும் இருக்கும். உண்மையில இதற்கு முன்னைய காணி தொடர்பான எனது வீடியோ பதிவில் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கான ஒரு பதிலாகவே இந்த வெளிப்படுத்தல் உறுதி தொடர்பான இந்த வீடியோ பதிவை நான் இந்த தளத்தில் பதிவு செய்திருக்கின்றேன். இது தொடர்பாக, குறிப்பாக வெளிப்படுத்தல் உறுதி தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அதை இந்த வீடியோவினுடைய கமெண்ட் பகுதியில் நீங்கள் குறிப்பிடலாம். அது தொடர்பான விளக்கங்களை நான் அடுத்த வீடியோ பதிவிலே உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்வையிடணும் என்று சொல்லி சொன்னால் இந்த தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளலாம். இந்த தகவல்கள் யார் யாருக்கு பிரயோசனமாக இருக்குமோ அவர்களுக்கு நீங்கள் இந்த காணொலி பதிவை ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். தமிழால் அறிவார்ந்த சமூகம் ஒன்றை உருவாக்குவோம். இப்படிக்கு தனஞ்சயன். நன்றி, வணக்கம்.